வணக்கம், இது kay tech solar. தென்காசி மாவட்டத்தில் ஒரு கோழி பண்ணைக்கு முழுக்க முழுக்க சோலார்லேயே இயங்கக்கூடிய சோலார் ஆஃப் கிரிட் சிஸ்டத்தை அமைச்சு கொடுத்துருக்கோம். இந்த சைட்டோட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா தென்காசி மாவட்டம் ஆம்பூர், அதற்கு அருகாமையில் உள்ள கருத்தப்புலியூருங்கிற இடத்துல தான் எங்களோட இந்த சோலார் ஆஃப் கிரிட் சிஸ்டத்தை சக்ஸஸ்ஃபுல்லாக அமைச்சு கொடுத்துருக்கோம். நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த ஃபார்ம் ஹவுஸில் எங்களுடைய வாடிக்கையாளர் மிஸ்டர் ராசு அவர்களுக்கு கோழி பண்ணை அமைக்கணுங்கிறது தான் அவரோட நோக்கமாக இருந்தது. ஆனால் அவங்களால இந்த இடத்துக்கு ஒரு இபி சர்வீஸை கொண்டு வர முடியல. அதற்கான சொல்யூஷனாக தான் எங்களோட இந்த சோலார் ஆஃப் கிரிட் சிஸ்டத்தை அமைச்சு கொடுத்துருக்கோம். இந்த இடத்துல கஸ்டமரோட தேவைகள் பகல் நேரங்களோட இரவு நேரங்களோட தேவைகள் தான் அதிகமாக இருந்தது. ஸோ அதுக்கு நம்ம ரெக்கமெண்ட் பண்ணது தான் இந்த two K V A off grid system. So இதில் வந்து பார்த்திங்கன்னா ஐநூற்றி நாற்பது வாட்ஸ் மோனோபெர்க் பேனல் ரெண்டு பேனலும் இரநூறு ஏஹெச்கே பேட்ரி ரெண்டும் நம்ம கொடுத்துருக்கோம். அதுபோக இந்த இடத்த எங்கே இருந்தனாலும் மானிட்டர் பண்ணுறதுக்கு எதுவாக சோலார் கேமராவும் நம்ம அமைச்சு கொடுத்துருக்கோம். அதுபோக அவுட்டோர் வெளிச்சத்துக்காக எங்களோட சோலார் ஸ்ட்ரீட் லைட் ரெண்டெண்ணையும் இந்த இடத்துல நம்ம அமைச்சு கொடுத்துருக்கோம். இந்த இடத்துல பார்த்திங்கன்னா ஒரு மூணு ஃபேனு, ரெண்டு ப்ளக் பாயிண்ட்டு, அதுபோக ஏழு லைட்டு இதெல்லாம் யூஸ் பண்ணுற மாதிரி எங்களோட இந்த ஆஃப் கிரிட் சிஸ்டத்தை சக்ஸஸ்ஃபுல்லாக அமைச்சு கொடுத்துருக்கோம். இதே போல் மின்சார வசதி கிடைக்கப்பெறாத உங்களோட விவசாய தோட்டமாக இருக்கலாம், இல்லை ஆடு மாடு கோழி போன்ற பண்ணைகளுக்கும் சோலார் மூலமாக இயங்கக்கூடிய அந்த சோலார் ஆஃப் கிரிட் சிஸ்டத்தை தமிழ்நாடு முழுக்க நாங்கள் அமைச்சு கொடுக்குறோம். நன்றி.